முத்தி பூர்ணாம் மெய்யாக மெய்யாகவே சதுரகம் கோடிகால மக்கள் இடத்திலும் உள்ள சர்வ மூலமன்ற நிரபிக மகான்மிராகவாம் சாலை ஆண்டவரே முத்தி பாபா. தெய்வம் நமக்கு நம்ம எல்லோருக்கும் ஒரு கடமை இருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். அந்த கடமையை நாம் செய்து ஆக வேண்டும். அது என்ன அந்த கடமை என்று நமது தெய்வம் அவர்கள் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். எம் மக்களாகிய நீங்கள் இம்மனித உடல் எடுத்து பெற வேண்டியது எல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள், பெற வேண்டியது எல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறது, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இருக்கின்றது. எம்முடைய இச்சையாகிய எம்முடைய இச்சையாகிய இந்த உலகத்தை உய்விக்கும் பெரும் காரியத்திற்கு துணை கருவிகளாக நீங்கள் இருக்க வேண்டியதே அது. தேவாதி தேவனுடைய திருத்தூதுவர்களாக நாம் உங்களை ஆக்கி வைத்திருக்கின்றோம். தேவாதி தேவர்களுடைய திருத்தூதுவர்களாக நாம் உங்களை ஆக்கி வைத்திருக்கின்றோம். நீங்கள் உண்ணும் ஆகாரம் உங்களுக்காக அல்ல, இந்த உலகத்தை உய்விப்பான் வேண்டியே உண்ணுகிறீர்கள். நீங்கள் அருந்தும் ஜலமும் அதற்காகவே. உங்கள் காரியங்கள் எல்லாம் அப்பெருங்காரியத்திற்காகவே. இதை நீங்கள் சத்தியமாக உணருங்கள். இது உங்கள் உள்ளத்தில் உறைவதற்காகவும் எண்ணத்தில் தோய்வதற்காகவும் இதே சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பது எம் ஆக்கை. உலகம் பாவத்தில் மூழ்கி அதோகதியாக போகிறதே என்று அவர்களை உய்விக்க நாம் இடுப்பு கட்டி இறங்கி இருக்கின்றோம். பிறவி கடலில் சிக்கி தத்தளிக்கும் உலகத்தினரை பாவ விமோச்சனம் செய்து அவர்களை திரு கைலாயத்தின் ஆட்சி அடிநிழலில் வைக்கவே நாம் உங்களை சேர்த்து இருக்கின்றோம். எல்லோரையும் இந்த மெய்ஞான ராஜவாட்டையில் செலுத்தி வைக்க வேண்டும் என்பது எமது எண்ணம். உனது வ- உனது மனைவிக்கு, உனக்கு வழிபட்டு நிற்கின்ற உன் மனைவிக்கு சொர்க்கம் கிட்டும் என்றால், உனக்கு வழிபட்டு நிற்கின்ற உன் மனைவிக்கு சொர்க்கம் கிட்டும் என்றால், எம் முன்னரே வந்து எம்மை தரிசித்தவர்களுக்கு லாபம் குறைவா? நாம் பெற்றிருக்கும் தேவ சன்னதங்கள் இனி யாராலும் பெற முடியாது. சந்திர சூரியர்கள் உள்ளவரை திருமூர்த்திகளாலும் கூட பெற முடியாது. மனைவி மக்களை விட்டு கோவனாண்டிகளாகி எம்மை போல் அலைந்து நீங்கள் பெற வேண்டும் என்பது எமது நோக்கம் அல்ல. எம்மை தரிசனம் செய்தாலும் நாம் முக்தி தரவே கங்கணம் பூண்டு வந்துள்ளோம். பெண்டு பிள்ளைகளோடு இருந்து இந்த மெய்யை பெற வேண்டும் என்பது எமது இச்சை. ஏனெனில் இந்த பூமிக்கு வயது முடிவாகிற காலம் நெருங்கிவிட்டது.
சர்வ உலகங்களையும் மெய்வழியில் பிரட்டி ஆக்குவது எம் நோக்கம் என்றால் உன் மனைவி மக்களை விரட்டி விடுவோமா? சர்வ உலகங்களையும் மெய்வழியில் பிரட்டி ஆக்குவது எம் நோக்கம் என்றால் உன் மனைவி மக்களை விரட்டி விடுவோமா? ஒருவன் பசியாக மிக சிரமத்தோடு பகல் முழுவதும் பூ பறிக்கின்றான். இன்னொருவன் மாலையில் வந்து சொகுசாக ஒரு பூ மட்டும் பறிக்கின்றான். பூ பறித்தவர்களுக்கு சாப்பாடு என்றால் ஒரு பூ பறித்தவனுக்கும் பகல் முழுவதும் சிரமப்பட்டு பூ கொய்தவனுக்கும் சாப்பாடு ஒன்றே. எம் உள்ளம் அவ்வாறேதான் உள்ளது. என் முன்பாக ஒருவன் அவனது உயிர் போகும் தருவாயிலாயினும் எம் உள்ளம் இறங்க நின்றுவிட்டால் போதும், அவனை அந்த தெய்வ நாட்டில் குடியேற்றி வைக்கும் கங்கணம் கட்டி இருக்கின்றோம். ஆனால் அந்த தருவாய், பிராணன் பிரியும் தருவாய் முதற்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியவில்லையே. ஆகவே அந்த ஆபத்து நேரம் வருவதற்கு முன்னரே இந்த தெய்வ துணையை தேடிக் கொள்ளுங்கோ என்கின்றோம். ஜாதிகளின் கர்த்தாவே, முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரகங்கோடியால மக்களை திருமல சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் மீராகி கோமான் சாலை ஆண்டவர்களே திபார்.